அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்மலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நினைத்த வேலையை அடையணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளவோ போராடிருப்பீங்க. வீட்டில் கடன் பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்கீங்களா? ஒரு தொழில் தொடங்கும் போது நிறைய தடைகள் வருது அப்படின்னு வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான சாதகமான நாளாக அமைகிறது. இது உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக சாத்தியமாகும். பணியை பொறுத்தவரை பணியாற்றக்கூடிய திறமைகளை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும். துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பணவரவு காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இதனால் உங்களுடைய சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியத்தை காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது. மனக்குழப்பம் இருந்தாலும் கூட இன்று பலன்கள் சிறப்பாகவே அமையும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவால்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக அமையலாம். இருந்தாலும் சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டமான மனநிலையை துணையிடத்தில் காண்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பிரியமான ஒருவருடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியது கட்டாயம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரிவிகித உணவை எடுத்துக்கொள்வது இன்று நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் வருத்தங்களை ஒதுக்கி தள்ளுவதன் மூலமாக பலன் பெற முடியும். இன்று அமைதியாக வெற்றிக்கான முயற்சியை மேற்கொண்டால் சிறப்பானது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனில் அதிருப்தி காணப்படலாம். அதிக பணிகளை கையாள முறையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏமாற்றத்தை கொடுக்கலாம். சேமிப்பது கடினமாக காணப்படலாம். தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் பல்வலியால் பாதிக்கப்படலாம். தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாக அமையக்கூடிய பலன்களாகவே இருக்க போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்திற்கும் சிறந்த வெற்றியை பெற்றுக் கொடுக்க முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் பெரிதாக எந்த விதமான மாற்றமும் காணப்படாது. கடின உழைப்பை மட்டும் போட்டால் போதுமானது. அதுவே பணவரவிற்கு உகந்தது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் இன்று ஸ்திரமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி காண திட்டமிட்டு செயலாற்ற வேண்டிய நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலையும் திருப்தியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. அவர்களால் சில தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். இதன் மூலமாக நல்லுறவை புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் அதிகமாக காணப்படும். அதனால் பணம் அதிகமாக செலவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனை காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் பணிகள் காரணமாக உங்களால் பணிகளை குறித்து அதிக பணி காரணமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க முடியாது. பதட்டப்படாமல் சமநிலையோடு இருப்பது நல்லது. வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை நம்பிக்கையோடு சமாளிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களுடன் நல்லுறவு அவ்வளவு சிறப்பாக காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறு பிரச்சனை காரணமாக தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனை போக்க மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சூழ்நிலையில் நீங்கள் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். தியானம் உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முறையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்ல புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் ஏற்பட நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். கடினமான பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். இருவரும் பரஸ்பரமான கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஆற்றல் அதிகரிக்கும். இன்று அதிகமாக பணிகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இன்று அதிகமாக பணிகளில் உங்களுடைய உங்களுடைய சிந்தனையை செலுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அதிகமாக ஏற்படலாம். உங்களுடைய மென்மையான பேச்சு உங்களுக்கு வெற்றியை சாதகமாக்கி கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் வகையில் சாதகமாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று வேலை தொடர்பான பயணம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தை மூலமாக துணையுடன் மகிழ்ச்சியான சூழல் காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் அன்பும் பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக இருக்கும். சிறிய கடன் வகையில் இன்று பணத்தை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று பெரிதாக எந்தவிதமான மாற்றமும் காணப்படாது. ஆற்றலும் மன உறுதியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கோவில் சென்று சம்பிரதாய முறைப்படி வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய நாளாக அமையலாம். இதன் மூலமாக மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படலாம். இன்று முறையாக திட்டமிட்டு ஒழுங்கமைப்பதன் மூலமாக சிறப்பாக பணிகளை கையாளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற சிக்கல் காணப்படலாம். அனுசரித்து புரிந்து கொள்வதன் மூலமாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலையோடு காணப்படக்கூடிய நாளாக அமையலாம். இருந்தாலும் உங்களுடைய தைரியத்தின் மூலமாக இன்று அனைத்து கவலைகளையும் புறம் தள்ளுவீர்கள். பணியை பொறுத்தவரை தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் சிறப்பாக பணியாற்ற இயலாது என நினைப்பீர்கள். திட்டமிட்டால் அனைத்தும் சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் மன உறுதி குறைந்து காணப்படலாம். உறவின் நல்லிணக்கம் இதனால் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஏமாற்றத்தை கொடுக்கலாம். தேவைகளை பூர்த்தி செய்வதும் சேமிப்பதும் கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படாமல் ஏற்படலாம். இன்று ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி மூலமாக முன்னேற்றம் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய திறமைக்கான புகழ் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை திடமான முயற்சி மூலமாக நீங்கள் சாதகமான பலன்களை பெறலாம். திறமை மற்றும் தகுதி காரணமாக இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உற்சாகமான போக்கை கடைபிடிப்பதன் மூலமாக துணையுடன் அன்பான தருணங்களை அனுபவிக்கலாம். இனிமையும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். சேமிப்பும் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. மன உறுதி காரணமாக திடமாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.